தாது மணல் கொள்ளை தொடர்பான வழக்கின் இறுதி விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் தொடங்கியிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் மதன். மதன், இந்த வழக்குடைய பின்னணி என்ன?
தேவா, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட அந்த மா அந்த மாவட்டங்களில் உள்ள அந்த கடலோர பகுதியில் தாது மணல் கொள்ளை தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கு தான் இன்று தற்போது தலைமை நீதிபதி அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் பார்க்கும்போது அவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தாது மணல் முறைகேடு தொடர்பாக இதுவரைக்கும் எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கை தொடர்பான அனைத்து விஷயங்களையும் இன்று பட்டியலிட்டார். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்திற்கு உதவ ஏற்கனவே நியமிக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் தந்த அந்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த இழப்பீட்டுத் தொகையை வசூலிக்க தற்போது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வாதத்தின் போது நீதிமன்றத்திற்கு உதவ நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர் சுரேஷ் அவர் என்ன தெரிவித்தார்னால், அதாவது அரசு ஆவணங்கள் அடிப்படையில் இரண்டு ஆண்டுகளாக தன்னிச்சையாக மேற்கொள்ளப்பட்ட அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் இதுவரை மூன்று விரிவான அறிக்கைகளை நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்துள்ளதாகவும் அந்த அறிக்கைகளை தற்போது மத்திய அரசும் மாநில அரசும் ஏற்றுக்கொண்டதாக ஒரு விளக்கத்தையும் கொடுத்தார். இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை தற்போது மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தாது மணல் அல்ல விதிக்கப்பட்ட தடை மற்றும் விசாரணை அறிக்கைகள், சட்டவிரோதமாக கடத்தல் என அனைத்து வழக்குகளையும் இது மேற்கொண்டு ஒன்றாக சேர்த்து விசாரிப்பதாகவும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஒரு விளக்கத்தை கொடுத்துள்ளது. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி மதன்.